அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறேன். ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் எல்லார்ட்டையும் சொல்லணும், எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணணும். பண்ணுவீங்க தானே? இந்த வருஷம் தீபாவளி வருதோ இல்லையோ, தீபாவளிக்கு 4 படம் ஒரே நாளில் வெளிவரப்போகுது, தெரியும் தானே? அந்த 4 படத்தில் dhanush நடித்த Kodi படமும் karthik நடித்த Kashmora படமும் தான் அதிக பேரால் எதிர்பார்க்கப்பட்டு வருகுது. அப்படி எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுற இந்த படத்தில் பல ஒற்றுமைகள் இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா அது? முதலாவது ஒற்றுமை, 2 படமுமே இங்கிலீஷ் எழுத்து கேயில தான் ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாவது ஒற்றுமை, 2 படமுமே டபுள் ஆக்டிங் தான். அதுலேயும் ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா dhanush க்கு இதுதான் முதலாவது டபுள் ஆக்டிங் படம். மூன்றாவது ஒற்றுமை என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 2 படத்துடைய இயக்குநர்களுக்கும் 2 வெற்றி படங்கள் கொடுத்துட்டு மூன்றாவது வெற்றி படத்துக்கான முயற்சியாகவே இந்த படத்தை எடுத்திருக்கின்றார்கள். நான்காவது ஒற்றுமை என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 2 படங்களிலுமே மொத்தமாக 4 ஹீரோயின்ஸ்கள் நடிச்சிருக்கணும். அதாவது Kaththi படத்தில் டபுள் ஹீரோயின், dhanush படத்துலையும் டபுள் ஹீரோயின்ஸ். தீபாவளிக்கு வெளிவர்ற அனைத்து திரைப்படங்களுக்குமே வெற்றி பெறணும்னு சொல்லி நாங்கள் வாழ்த்துறோம். நீங்கள் எங்களோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.